ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு திடீர்னு எதுக்குன்னே தெரியாமல் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா? அவங்கக்கிட்ட இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கங்க, கண்டிப்பாக அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்க்கையில் கஷ்டமான நேரத்துலனாலும் சரி, நல்ல இன்பமான நேரத்துலனாலும் சரி, மனம் விட்டு பேசுகிறதுக்கு ஒரு குடும்பம் கிடச்சிட்டுன்னு வைங்களேன், அந்த வாழ்க்கையை சொர்க்கம்னே சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேச யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க மனசில் இருக்கிற அந்த காயங்களையும் வலிகளையும் வெளியே ஷேர் பண்ண முடியாமல் ஒரு நரகம் வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. முற்காலத்தில் பார்த்திங்கன்னா டெலிஃபோன் இருக்கும், மொபைல் நம்பர் மொபைல் வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் அப்போ அந்த டெலிஃபோன் இருக்கும்போது வெளிநாட்டிலேருந்து வர நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ மொபைல் வந்த பிறகு வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட பேச வர டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அடி பட்டாதான் உடம்புல வலிக்குங்க. ஆனால் அடியே படாமல் வலிக்கிறது என்ன தெரியுமா? வார்த்தை. அந்த வார்த்தை மனசை காயப்படுத்தும்படி பேசும்போது வலிக்குது. ஆனால் அந்த வலியை குணமாக்குறதும் அந்த வார்த்தை தான். அன்பாக ரெண்டு வார்த்தை பேசும்போது நமக்கு ஆறுதலாக இருக்குல்ல. சிலவங்க வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா தள்ளி ஒதுங்கி போவாங்க. அது எதனால் அப்படின்னா, அவங்கவுங்க வந்து உங்களை வெறுக்கிறதுனாலையோ இல்லைன்னா விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுனாலையோ இல்லைங்க. சில டைம் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை மனசுக்குள்ளே வச்சு அடக்கி உடக்கி இருக்கிறனால தான் விலகி நிற்கிறாங்க. உங்கள் மனசு வலித்தாலும் சரி, அடுத்தவங்க மனசு வலித்தாலும் சரிங்க, பெரும்பாலும் சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம மனசு விட்டு சிரிக்கும்போது மனசில் என்ன காயம் இருந்தாலும் அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், வலி வந்து விலகி போகும். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு பேசாமல் போகுதா? அப்போ நீங்கள் அதனால் கலங்குறீங்களா? கலங்காதீங்க. ஏன்னா இது நிரந்தரம் இல்லாத உலகம். இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தில் யார் யார் எப்படி மாறுவாங்க, எப்போ மாறுவாங்க, இதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஒருத்தங்க எவ்வளோதான் மன காயம் இருந்தாலும் இல்லைன்னா மன காயங்கள் படுத்தினாலும் அவங்க சிரிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மனசு வலிக்கும் அப்படின்னு வலிக்காது அப்படின்னு இல்லைங்க, வலி இருக்கும். ஆனால் அதை தாங்கிக்கிட்டு அவங்க நகர்ந்து போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா மனிதனுக்கு, எல்லா மனிதனுக்கும் உணர்வுங்கிறது உண்டு. உணர்வுகள் எப்படியுமே ஒரு கஷ்டப்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மனசு வலிக்க தான் செய்யும். கூடுமளவு அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கலாம். அன்புங்கிறது பிடிச்சவங்கள வந்து ஆள்வதற்கு இல்லைங்க, அவங்க மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு தான் அன்பு. அன்புங்க போர்வை சுமந்துக்கிட்டு ரொம்ப பேசிக்கிட்டு திடீர்னு பேச்ச நிறுத்துறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அன்பு உண்மையான அன்புன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, போலியான அன்பு. ஏதோ ஒரு தேவைக்காக வந்து பேசியிருக்காங்க, பழகியிருக்காங்க, இப்போ அவங்கள விட்டுட்டு விலகி போகிறாங்க. இதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டு கேட்டகரியாக பிரிக்க பிரிக்கலாங்க. ஒன்று வந்து ஒருத்தங்க வந்து பேசாமல் ஒதுங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை வெறுக்கிறதுனாலையோ இல்லைன்னா பேசக்கூடாது வேண்டாம் அப்படின்னோ இல்லைங்க. அவங்க மனசில் ஆழ் மனசில் உங்களால் பல வலிகள் ஏற்பட்டிருக்கலாம். இதனால் இன்னும் பேசி பேசி நம்ம இருந்தோன்னா இன்னும் வலியை தருவாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் விலகியே இருந்திருக்கலாம். அதனால் விலகி போனவுடன் நம்மளை வெறுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கண்டாம். இன்னொன்று என்னென்னா, தேவைகளுக்காக பழகுனவங்க அப்படின்னா உங்களை கொண்டு தேவைகள் ஏதோ ஒன்று இருந்திருக்கு, அந்த தேவை நிறைவேறினவுடன் விட்டுட்டு போயிருக்கலாம். அன்பாக இருக்கிறவங்க அடிக்கடி பேசினா மட்டும்தான் அந்த அன்பு நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. எப்போமாவது ஒருக்கா பேசினாலே போதும், அதுவே அவங்களுக்கு இதமான வார்த்தையாக இருக்கும். அவங்க மனசு லெகுவாகி போகும். ஒருத்தங்க மேலே உண்மையாக அன்பு வச்சுருந்தா அவங்க பேசும்போது எவ்வளோ தான் மனக்காயம் இருந்தாலும், மனசில் எவ்வளோ வலி இருந்தாலும் அந்த வலி வந்து ஆறுதலாக மறைஞ்சு போகும். ஏன்னா நீங்கள் நேசித்த உறவு, அதுவும் உண்மையான உறவு உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தா. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் பேசிகிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பேசுகிற, அதாவது நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும்தான் அவங்க பதில் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க எதுவுமே உங்ககிட்ட பேசலை அப்படின்னா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. அதனால் பேச விருப்பமே இல்லாதவங்க கிட்ட போய் தொண தொணன்னு பேசாதீங்க. அங்கே உண்மையான அன்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேச விருப்பமே இல்லாதவங்ககிட்ட போய் ஆசையாக வள வளன்னு ஏதாவது பேசுவாங்க. ஆனால் அவங்க நம்மகிட்ட பேசுறது தான் விருப்பம் இல்லையே, அதை சொல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கேட்குற கேள்விகளுக்கு மட்டும்தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வேற நமக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு முட்டாள்தனமாக அன்பு வச்சுருப்போம். இதுதான் உண்மை. ஒருத்தங்க கிட்ட நீங்கள் எப்பெல்லாம் கால் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை மேபி அவங்க ஒரு வேளை கால் அட்டன் பண்ணுனாங்கன்னா அவங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா வரும்? எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உடனே நம்பிராதீங்க. ஒரு நாள் ஓகே, தொடர்ந்து இதே மாதிரி செய்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க பேசுகிற வரிசையில் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து மௌனமாக கடந்து வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. உங்களை பற்றி யார் என்ன நினச்சாலும் அதை பற்றி மட்டும் கவலையே படாதீங்க. ஏன்னா உங்களை பற்றி முதல்ல உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் ஒருத்தங்க உங்களை தப்பாக நினச்சிருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் ப்ரூஃப் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும். குறிப்பாக உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும். அடுத்தவங்களுக்கிட்ட போய் நான் நல்லவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரூஃப் பண்ண நினச்சிங்கன்னா அங்கே உங்களுக்கு மரியாதை கிடைக்கவே கிடைக்காது.
நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் மௌனமாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பேச வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. உங்ககிட்ட நிறைய பேசி பேசி சில இதெல்லாம் பிடிக்கலை அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட்டில் மௌனமாயிருவாங்க. எதனாலன்னா இவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க மௌனமாகி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவாங்க. மனித மனம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒருத்தங்க கிட்ட ரொம்ப விருப்பமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் வழிகளை சொல்லுவாங்க. அதே இது ஒருத்தங்க கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அதனால ஏன் பேச விருப்பம் இல்லைன்னு ஆயிரம் காரணங்களை காணிப்பாங்க. இதிலிருந்தே புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, ஏன் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நிறைய காரணங்களை அவங்க சொல்லுவாங்க. இப்படி ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து நான் ஏன் பேசலை தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொன்னாங்கன்னா நீங்கள் உடனே புரிஞ்சுக்குங்க, இவங்க வந்து நம்மக்கிட்ட பேச விருப்பம் இல்லை, அது வந்து சொல்ல முடியாமல் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து மௌனமாக வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. சிலவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்புவாங்க, அவங்க கூட ரொம்ப ட்ரா நேரம் ட்ராவல் பண்ணிடுவாங்க. ரொம்ப வழி ரொம்ப வழி ட்ராவல் பண்ண பிறகு தான் திரும்பி பார்ப்பாங்க, ஐயோ நம்ம வந்த வழி வந்து தவறான வழி அப்படின்னு சொல்லி ரொம்ப காலம் அவங்க கூட பழகி எல்லாம் தெரிஞ்சு ஏமாற்றப்பட்ட பிறகு தான் தெரிய வருது. இது உண்மைதானே? ஒருத்தங்களுடைய மனசில் இருக்கிற உணர்வுகளை மதிக்க தெரிஞ்சவங்க கிட்ட தான் அன்பாக பேசவே விரும்புது இந்த மனித உயிர். இதை புரிஞ்சிக்காம உணர்வுகளே மதிக்காமல் ஏதோ வார்த்தையால் காயப்படுத்திட்டு திருப்பி அவங்க பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால் திரியிற கூட்டம் நிறையவே இருக்குது. ஒரு பொருள் கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியாமல் அதை தொலைச்ச பிறகு ஐயோ முந்திய மாதிரி இவங்க அன்பாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்குறது தான் மனித மனம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பொருள்னாலும் சரி ஒரு உறவுனாலும் சரி கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரிகிறது இல்லைங்க. அதை விட்டு பிரிஞ்ச பிறகு தான் அதுக்கு அருமையே புரிய வருது சில மனிதர்களுக்கு. ஒருத்தங்க உங்களை விட்டு பேசாமல் இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஏதாவது தவறு செய்திருக்கீங்களா? அதை நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்கள். மனிதன் வந்து தவறு செய்வது இயல்பு. அந்த தவறை திருத்திக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை நீங்கள் எந்த ஒரு தவறும் பண்ணாமல் அவங்க உங்களை விட்டுட்டு வேண்டான்னு வெறுத்து போனாங்கன்னா நீங்கள் அதுக்கு காரணம் தேடி அலையேண்டாம். உங்கள் கடமையில் முழு மனசோடு செயல்படுங்க. கண்டிப்பாக விடாமுயற்சியோடு நீங்கள் எதையாவது நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தேடி வரும். அப்படி நீங்கள் வெற்றி கிடச்சி உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தன்னாலே வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. Video பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.